செண்பகமே நீதாண்டி வாடி புள்ள பூங்காத்தாம், சோட பூவ போலத்தாம் பொங்கி நானும் போனேண்டி. பாசப்பட்டு வாடி புள்ள அடி நானும் ஆசைப்பட்டு காத்து கிடக்கேன், மோசம் செய்ய மாட்டேண்டி அடி நானும் நேசம் வச்சு காத்திருக்கேன். செண்பகமே நீதாண்டி வாடி புள்ள பூங்காத்தாம், சோட பூவ போலத்தான் பொங்கி நானும் போனேண்டி. ஜிமிக்கி ஆடும் உந்தன் காதும் பாட்டு கேக்குமே, காதலாக என் பேருதான் தேஞ்சி போகுமே. நெத்தி பொட்டு வட்டம் போல ஒன்ன சுத்துறேன், புத்தி கெட்டு பொழப்போம் கெட்டு ஊரே சுத்துறேன். பாறை மேல பூவு அடி முளைக்கும் புள்ள பாரு, ஒத்த பார்வை பாரு இத நம்பும் புள்ள ஊரு. வெள்ளக்கட்டி வார்த்தை பேசடி அடி நீயே செல்ல குட்டி எனக்கு தானடி. செண்பகமே நீ தாண்டி வாடி புள்ள பூங்காத்தாம், சோடப்பூவ போலத்தாம் பொங்கி நானும் போனேண்டி. கொலுசு போட்ட உந்தன் காலும் சிலித்து போகுமே, குயிலே போல பின்னால தான் கூட்டி போகுமே. வெத்து வேட்ட நான் கிடந்தேன் என்னை எப்போ மாத்துனேன், பொத்தி வச்சு மனசு முழுக்க நீ தீபம் ஏத்தினேன். தேரே போல நீதான் அடி நீ கீரிய ஏண்டி, படம் பூடிச்சி நான் தான் அடி எடுக்க போறதாண்டி. மெல்லத்தானே எட்டி பாரடி அடி நீதான் சுமக்காம வெட்டி போறடி. செண்பகமே நீ தாண்டி வாடி புள்ள பூங்காத்தாம், சோட பூவ போலத்தாம் பொங்கி நானும் போனேண்டி. பாசப்பட்டு வாடி புள்ள அடி நானும் ஆசைப்பட்டு காத்திருக்கேன், மோசம் செய்ய மாட்டேண்டி அடி நானும் நேசம் வச்சு காத்திருக்கேன். செண்பகமே நீ தாண்டி வாடி புள்ள பூங்காத்தாம், சோட பூவ போலத்தாம் பொங்கி நானும் போனேண்டி. சோட பூவ போலத்தாம் பொங்கி நானும் போனேண்டி.